Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா கதம்ப சட்னி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம், புதினா ஒரு கை, மல்லித்தழை ஒரு கை, கருவேப்பிலை சிறிதளவு, 2 பச்சை மிளகாய், 3 வரமிளகாய், தக்காளி பழம் 1, புளி ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு துண்டுங்க. வந்து கடாயில் எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டும் இஞ்சியும் ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகாய், 3 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டேன். நம்ம இப்போ வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா இதாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை, புதினா, மல்லித்தழை, கொஞ்சமாக ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளிங்க போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடைசியாக கொஞ்சம் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் நல்லா காய்ச்சி கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கதம்ப சட்னி தயாராகிடுச்சிங்க. இந்த சட்னி தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த டிஷ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.